சுமதி மேடம்.
சார் வணக்கம். வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இப்பொழுது தமிழக ஆன்மீக வரலாற்றில் வள்ளலார் என்ற தலைப்புல பேசுறேன். சார் கேக்குதுங்களா?
ஆ கேக்குது மேடம், பேசுங்க.
இதுல தோப்பா ஐயா வந்து ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாருன்னா, ஒரு கலக குரலை எழுப்பியவர் அப்படின்னு சொல்லிட்ட ஒரு வரிய ஃபர்ஸ்ட் சொல்றார். கலக குரல், நம்ம புரட்சியாளர், போராட்ட செய்தவர் என்று வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கிறோம். புதுநெறி கண்ட புலவர்னு இவரை சொல்லியிருக்கோம். இவ இவர் வந்து என்ன சொல்றாருன்னா, ஒரு கலக குரலை எழுப்பியவர் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வார்த்தைய இவர் பயன்படுத்துறார். அடுத்து இவருடைய கொள்கைகள் எல்லாம் வந்து இன்றைய ஆதிபராசக்தி மன்றத்தையும் சேர்த்து ஞாபகப்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இது ரெண்டுமே தமிழ்நாட்டின் வடபகுதியில ஆன்மீக வரலாற்று ஆன்மீக தொண்டாற்ற கிளை பரப்பியவை இவை அப்படின்றத கொஞ்சம் எல்லாமே ஒத்து வரலனாலும் ஒரு சில ஒத்து வந்திருக்கு, அதனால அதை ஞாபகப்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. இவருடைய கொள்கைகள் வந்து ஆஹ் அவர் புதுநெறி கண்ட புலவராக இருந்தாலும் அவர் பூசுவது வெந்நீர், அந்த திருநீற்றை ஆஹ் பூசுவதையும் கோயில் வழிபாட்டையும் முதல்ல வச்சிருந்தாரு. இவர் திருத்தணிகை சிதம்பரம் என்ற என்ற கோயில் மீது பற்று கொண்டிருந்தார். அதான் புதுநெறி கண்ட பிறகும் திருநீற்று அடையாளத்தை அவர் கைவிடவில்லை அப்படின்றது சொல்றார். அடுத்து வ சைவ மரபிற்குள் இவரை நிறுத்தி பார்ப்பது சரியாக இருந்தாலும் சமண ம சமயத்தினுடைய புலால் உண்ணாமை வந்து இவர் மிகவும் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை மிகவும் பின்பற்றினார்ன்றதை எடுத்து காட்டுறாரு. இது எதுக்காக வந்து அந்த ஜீவகாருண்ய ஒழுக்கம் வந்து மனித உயர்க உயிர்களை மற்ற உயிர்கள் வந்து அந்த இரக்க பார்வை தான் வந்து மனிதன் மீது திரும்பிய போது அந்த ஜாதி மறுப்பு கொள்கை தான் வந்து ஜீவகாருண்ய ஒழுக்கமாக மாறியதாகவும் சொல்றாரு. இந்த வருணாசிரமத்தினுடைய எதிரான பத்தொன்பதாம் நூற்றாண்டின் ஒரு கலக குரலே இந்த இவருடைய ஆஹ் கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இவரை பத்தி ம பொ சிவஞானம், ராஜ் கௌதமன், கி சுப்பிரமணியன், ப சரவணன் ஆகியவர்கள் எல்லாம் கூட இவருடைய இடத்தை கணிக்க முயன்றவர்களாக அவங்க பேரை பத்தியும் சொல்றாரு. அடுத்து சைவ சமய வரலாற்றை வந்து சிக்கல் சிடுங்கள் இல்லாம ஒரு சில ஆய்வாளர்களால எழுதப்பட்டிருக்கு. ஆனா அப்படி கிடையாது, நிறைய வந்து செரிமானம் செய்யப்பட்டு விட்டன, உள்வாங்கு உள்வாங்கி முடக்கப்பட்டு விட்டனன்றதையும் இவர் சொல்றார். சைவ திருமுறைகள் வந்து தோத்திர நூல்கள், சாத்திர நூல்கள் அப்படின்னு ரெண்டு பிரிவாக கொள்ளலாம். அந்த திருமந்திரமும் திருவாசகமும் தோத்திர நூல்கள், இது வந்து வள்ளலாருக்கு மிக பிடித்தவை அப்படின்னார். இப்போ இப்போ இப்பவும் வந்து நம்ம உம் மாணிக்க வாசகனுடைய திருவாசகம் வந்து கோயில்கள்ல வந்து தோத்திரம் செய்யப்படும், அதாவது பாடப்படுவதை நம்ம பார்த்திருக்கோம். அதுக்கு வந்து இன்னொரு இதை சொல் ஆஹ் தோப்பாயா சொல்றாங்க, இந்த திருவாலீஸ்வரம் ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்ட திருவாலீஸ்வரம், அடுத்து ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட இந்த தஞ்சை பெரிய கோயில், இதெல்லாம் வந்து பாசுபத ஆகம விதிகள் படி கட்டப்பட்டது. இந்த பாசுபத ஆகம விதிகள் எல்லாம் வந்து ஒரு சில ஆஹ் பிராமணர்களால் கொல்லப்பட்டது. அது அவங்க அவங்களுடைய காலத்துல வந்து இந்த நூல்கள் வந்து பெரிய அளவுக்கு ஆஹ் பாடப்படவில்லை அப்படின்றதும் அவர் எடுத்து காட்டுறாரு அங்க. உம் அடுத்து இவர் வந்து இந்த திருமந்திரத்தை திருமந்திரத்தை திருமூலர் எழுதிய திருமந்திரத்தை மேல ரொம்பவும் ஆஹ் விருப்பம் கொண்டு அவருடைய பாடல்களிலையும் அந்த கொள்கைகளை கொண்டு வந்திருக்காரு. உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் என்ற திருமூலர் வாக்கையும் அவ இவருடைய பாடல்களை கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஐயா சொல்றாரு. அடுத்து இவர்தான் வந்து மாணிக்க வாசகருடைய பாடம் பாடலான அவரு இவரு அந்த வான் கலந்த மாணிக்க வாசகா நின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால் அப்படின்னு அந்த ஒரு பாட்டு பாடியிருக்காரு இல்லைங்களா, அந்த வள்ளலார் பாடியிருக்காரு இல்லையா, அதுதான் வந்து பிரச்சார வேகம் எடுத்தது. ஒரு ஆன்மீக அனுபவங்களை அவருக்கு கொடுத்து அவர் வந்து அவருடைய பாடல்கள்ல வந்து அது இந்த இந்த மாணிக்க வாசகருடைய அந்த ஆஹ் விஷயம் எல்லாம் அவருடைய கருத்துக்கள் எல்லாம் வந்து இவருடைய ஆறாம் தொகுப்புல ஒரு பிரமாதமாக வெளிப்பட்டிருக்கு அப்படின்னு ராஜ் கௌதமன் அவர்கள் சொல்லத வந்து இங்க தோப்பா ஐயா ஆஹ் சொல்கிறார். அடுத்து ஆஹ் சோழர் காலத்துல கல்வெட்டுகள்லயும் அப்பர் சம்பந்தருடைய பாடல்களை வந்து அவர்கள் தேவார்களா தேவாரமாக ஏற்றுக்கொண்டார்களாமா. ஆனா சுந்தரருடைய தேவாரம் தம்பிரனார் திருப்பாட்டு என்ற பெயரிலேயே அந்த காலத்திலையும் அழைக்கப்பட்டது. இது வந்து முடிஞ்ச அப்புறமா இப்ப பெரிய புராண கா கதைக்கு வராரு நம்ம தோப்பா ஐயா. பெரிய புராண கதையில மாணிக்க வாசகருக்கு முற்பட்ட காலம் பெரிய புராண கதையோட காலம். சேக்கிழார் காலம் வந்து மாணிக்க வாசரு வாசகருக்கு பிற்பட்டது. இருந்தாலும் மாணிக்க வாசகரை பற்றி அந்த பெரிய புராணத்துல எதுவும் குறிப்பிடப்படவில்லை. இவ்வகையாக விலகல்களும் ஒதுக்கல்களும் உள்வாங்கி கரைத்தலும் ஒவ்வொரு சமயத்திற்குள்ளாகவும் நடந்து கொண்டே வருகிறது. இது வந்து பெரிய புராணம். அடுத்து வள்ளலார் என்ன பண்றாருன்னா, மனம் கவர்ந்த மாணிக்க வாசகரை நடுநாட்டு தலமான அந்த சிதம்பரத்தையும் மாணிக்க வாசகரையும் அதிகமாக உம் எடுத்து கூறுகிறார். அதனால அந்த தேவாரம் காட்டும் தமிழ் தேசியத்திற்கு மாற்றாக சிவபெருமானை தென்பாண்டி நாடன், மதுரையார் மன்னன், மதுரை மண் சுமந்தான், பாண்டி நாடு பழம்பது என்று ஒரு தேசியவாதத்தை கட்டமைக்க முயன்றார் என்பது தெரிகின்றது. இதுல ஒரு அரசியலோட சேர்த்து ஏதோ ஒரு சித்தாந்த முரணையும் அங்க நம்ம சொல்ல வேண்டியதா இருக்கு அப்படின்னு தோப்பாயா சொல்லியிருக்கார். அப்போ பிற்காலத்துல எழுந்த சித்தாந்த காலம் சைவமானது, பிற்காலத்தில் எழுந்த சித்தாந்த சைவமானது மாணிக்க வாசகரை கொண்டாடியது. அதற்கு முன்ன எப்பவுமே இல்லாத அளவிற்கு அடுத்து மாணிக்க வாசகருடைய கொண்டாட்டம் வந்ததுன்னா அதுக்கு இவங்கெல்லாம் காரணமாக இவர் நம்ம தோப்பா ஐயா விளக்குகிறார். அடுத் ஆஹ் இந்த இதுக்கு அடுத்து வந்து இந்த அருட்பா மருட்பா அப்படின்னு ஒரு பெரிய போராட்டம் வந்து வள்ளலார் காலத்துல நடந்தது. அதுல ஒரு ஒரு சிலதான் இங்க சொல்லியிருக்காங்க. வள்ளலாருடைய வாழ்க்கையை எடுத்தா ஒரு வரிதான் இங்க இருக்கு. ஆறுமுக நாவலருக்கும் அவருக்குமான முரண்பாடு இந்த தில்லையில தோன்றியது அப்படின்னு ஒரு வரிதான் இருக்கு. ஆனா வள்ளலார படிச்சவங்களுக்கு தெரியும் அது மிகப்பெரிய போராட்டம்ன்றதும், அருட்பா மருட்பான்னு அவர் மட்டும் இல்லாம மற்ற புலவர்களும் கலந்து அந்த ஒரு பெரிய தமிழ் தமிழோட சேர்ந்து உம் என்ன பண்ணாங்கன்னா, இவங்க ஒரு கொஷின், அதுக்கு அடுத்து இன்னொரு சில புலவர்கள் வந்து அதற்கு பதிலாக தமிழோட சுவையான வாதங்களும் இருந்தது. அதை வந்து இங்க நான் வந்து சொல்ல வரேன். நான் இங்க இங்க ஒரே ஒரு வரிதான் அவர் கொடுத்திருக்காரு, ஆறுமுக நாவலருக்கும் அவருக்குமான முரண்பாடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல வந்து தில்லை வந்து வருகிறது, ஆஹ் சிதம்பரம். இந்த சிதம்பரம்ன்றது வந்து எப்படி வந்து மிக பெரிய அளவுல வந்து சிதம்பரத்தோட மூணு பிரிவு சிதம்பரத்துல வந்து ஒண்ணு ஆஹ் வள்ளலாருது, ஆஹ் இன்னொன்னு வந்து தமிழ் புலவர்களது, அடுத்து பிராமண ஜாதிக்குரிய அந்த தில்லை வாழ் அந்த அந்த உரிமை கொண்ட அந்த தீட்சிதர்கள் அப்படின்றாங்க இல்லையா, அவங்களுடையது. அந்த மூணு பேரும் சேர்ந்துதான் அந்த இடத்துல வந்து இந்த தோப்பாயா குறிப்பிடப்படுகின்ற எல்லா விஷயமே அடங்கி இருக்கு. ஆஹ் வள்ளலார் வந்து தில்லையை வந்து மிகவும் பிடிச்ச, சிதம்பரம் வந்து பிடித்த கோயிலாக இருந்தாலும் அங்க நடந்த அரசியல் மற்ற விஷயங்கள் காரணமாக அவர் என்ன பண்றாருன்னா தனியாக வடலூர்ல ஒரு கோயிலை அமைக்கிறாரு. அந்த கோயில் வந்து என்ன பேரு சொல்றாருன்னா, கோயில்னு சொல்லாம சத்திய ஞான சபை அப்படின்னு சொல்றாரு. ஆனாலும் அந்த சிதம்பரத்தின் மேல் இருக்கின்ற பற்றால உத்தர ஞான சிதம்பரம்னு அதுக்கு பெயர் வைக்கிறாரு. வடலூர்ல அந்த சபையை நிறுவுகிறாரு. அடுத்து உருவ வழிபாட்டை எதிர்த்து கோயில் ஆஹ் அங்க வந்து ஆஹ் என்ன ஒரு ஜோதி வடிவத்தை இந்த இடத்துலதான் வந்து நம்ம மற்றவர்களால வந்து அவர் புதுநெறி கண்ட புலவர் அப்படின்னு அழைக்கப்படுகின்ற அந்த இருந்தது. அதுக்கடுத்து சிதம்பரத்துல எப்படி அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்து அங்க வந்து எப்படி பிராமணர்களுக்கு அன்னதான ஏற்பாடெல்லாம் செய்யப்பட்டதோ அதே போல இவரும் வந்து பெரும் தொகையில் ஏழை எளியவர்களுக்கெல்லாம் பசியாறும் ஏற்பாட்டை இவர் செய்திருக்காரு. அவர் ஏற்றிய நெருப்பு இன்றும் எரிந்து கொண்டிருக்கிறது என்பது இப்ப எல்லாருக்குமே தெரியும். அடுத்து தில்லை கோயில் வந்து ஒரு ஜாதி பிரிவுக்கு மட்டுமே சொத்தாக இருந்து வருது. இதெல்லாம் வந்து உம் அந்த அந்த ஜாதி கயிற்றையும் அந்த கட்டப்பட்ட அந்த சைவ திருமடங்களையும் எதிர்த்து அவர் வெளியில வந்து அஹ் இருந்ததும் இங்க சொல்றாரு. ராமலிங்க பிள்ளை தம் ஜாதி கீழாயிருத்தலை கண்டே தனது மறுப்பு நூலில் ஆஹ் இதை ஒரு கடிதங்கள் எல்லாம் எழுதியிருக்காரு அவரு. அந்த கடிதங்கள்ல இருந்து அவர் செய்த போராட்டங்கள் எல்லாம் வந்து ஆஹ் நமக்கு தெரிய வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் தோப்பாய்யா சொல்லியிருக்காரு. அடுத்து என்னன்னா ஆஹ் தமிழக வரலாற்றில் வள்ளலாரை பற்றிய மிகை மதிப்பீடுகளே அதிகமாக வந்திருக்கு. அதற்கு வந்து அந்த கால அச்சியந்திர வளர்ச்சி, ஆறுமுக நாவலருடைய கருத்து மோதல், ஈழத்து வேளாளர்களிடையே சிதம்பர கோவிலின் செல்வாக்கு, ஜாதி மதம் கடந்து பொது என்பதற்கு அவர் கொண்ட பொருள், அடுத்து சிதம்பர கோவிலை உரிமை கொண்டாடிய ஒரு சில ஜாதியினரின் அதிகாரம், வள்ளலார் பாடலை கோவிலில் பாட முற்பட்டதாக வைக்கப்படுகின்ற அந்த குற்றச்சாட்டு, சிதம்பரம் கோயிலை முற்றும் அவர் வெளியில அங்க அதை விட்டு வெளியிலே நீங்கியது, சத்தியஞான சபைக்கு ஞான சிதம்பரம்னு பெயரிட்டது, திருவுருவத்துக்கு பதிலாக ஒளி விளக்கு ஏற்றி வழிபடச் செய்தது. இதையெல்லாம் கவனத்தில் கொண்டுதான் இங்க நம்ம ஆன்மீகத்தில் நுழைய வேண்டும், சிதம்பர கோவிலை அணுக வேண்டும்னு தோப்பா ஐயா முடிக்கிறாரு. இந்த இடத்துல வந்து எங்களுடைய ஊர் வந்து வடார்காடு பகுதியில சார்ந்ததாக இருந்ததால எங்க அஹ் வெளியெல்லாம் வந்து ராமலிங்க அடிகளாருக்கு எந்த ஒரு அஹ் வள்ளலாருக்கு வந்து எந்த ஒரு தனி சன்னதி இருக்காது. ஆனா வடார்காடு பகுதியில போனீங்கன்னா முருகன் கோயில்ல ராம வள்ளலாருக்கு தனி சன்னதி இருக்கும். ஆனா அதுக்கு எந்த ஒரு பூஜையும் செய்யப்படாம இருக்கும் பொழுது நாங்கெல்லாம் சின்ன வயசுல இது என்னன்னு அந்த வள்ளலார் அந்த பார்த்துதான் இது யார் இவங்க அப்படின்னு நாங்க கேட்க, இவர் வந்து இவ இப்படிப்பட்டவங்கன்னு சொல்றது மட்டும்தான் இருக்கு. எப் ஏன்னா அந்த காலத்துல இந்த ஆதிசக்தி மன்றம் மாதிரி வள்ளலார் மன்றம் வச்சு மிகப்பெரிய அளவுல இருக்கு. இதுல இன்னொன்னு குறிப்பிடணும், ஒரு சில குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் இருக்கின்ற பகுதியில வள்ளலாருடைய கோயில்கள் அதிகமாக இருக்கிறது ஆஹ் அப்படின்றதும் நமக்கு தெரிய வருது. உம் இதுல இவர் சொன்னது இவ்வளவுதான் சார். Thank you.
நன்றி மேடம்.